ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ நாமெல்லாம் எத்தனையோ பேர் பெரியவர்கள், உபன்யாசகர்கள், பிரவச்சனம், காலட்சேமம் இப்படியெல்லாம் பார்த்துட்டுருக்கோம். எத்தனையோ ராமாயணம், பாகவதம், பாரதம், வில்லி பாரதம் எப்படியோ பல உபன்யாசங்களை கேட்டுக்கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் இங்கே பல கேள்விப்படாத, யாருக்குமே தெரியாமல் அது அப்படியே மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் மட்டுமே தெரிந்த, சில பேர் கேட்டும் பல பேர் கேட்காமல் அப்படியே இருக்கின்ற இந்த இருடிகள், அதாவது நவநாத சித்தர்களால் மட்டும் கொண்டாடப்படுகின்ற விளக்கங்கள் எல்லாம் அன்றும் இன்றும் எப்பொழுதும் தர முடிகின்ற ஒரே வைபவம் ராமாயணத்துடைய முக்கியமானது இருடிகள் ராமாயணம். அதுபோல பாரதத்திலே கேள்விப்படாதது இருடிகள் பாரதம். நமக்கு பெயர்கள் மட்டும் ஒத்து வரும், நடந்த நிகழ்வுகள் மாறியிருக்கும். ஆனால் இதில் தீர்க்கமான ஒரு அற்புதமான தொடர்களை நாம் பார்த்து நாம் தெரியும் பொழுது இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். இதுதான் இருடிகள் ராமாயணம் நமக்கு தொடர் பதினொன்று. நீங்கள் எல்லாவற்றையும் வாங்கி இந்த மாத இதழான அகஸ்திய விஜயத்தை கையில் வைத்து கொள்ளும்போது, இதை சும்மா நம்ம ஏதோ பொழுதுபோக்காக இருக்கும்போது படிக்கும்போது, இந்த ராமாயணம் ஸ்ரீராமஜெயம் எழுதுறையில் ஒரு தடவை நூறு தடவை, அது லட்சம் தடவை எழுதினால் என்ன பலனோ அதை போல் பல லட்சம் கோடி பட மடங்கு பலனை தருகின்றது. இதை படித்து தெரிந்து கொள்ளும் பொழுது கண்ணுக்கு நல்ல பார்வை, மனசுக்கு நல்ல இதமான நிலைமை, நமக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியராக மாறும் ஒரு நல்ல யோக்கியதை நிறைந்த வாழ்க்கை. இப்படி தெரியாத அற்புதத்தை இறை கதைகளை தெரியும் பொழுது அற்புதத்தில் அற்புதம் பார்ப்போம். அந்த ராமாயணம் நிகழ்ந்தது ஒரு அற்புதமான நிகழ்வு. இது எப்படின்னு பார்ப்போம். இப்பெல்லாம் தற்காலத்திலே சாமுத்திரிகா சாஸ்திரப்படி அழகு லட்சணங்கள், இது பொருந்தியவர்களில் ஒன்று அல்லது ரெண்டு லட்சணங்கள் பொருந்தியவர்களை பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கிறது. ஆனால் சீதாதேவியோ நூற்றி எட்டு விதமான திவ்ய அம்சங்கள் பொருந்தியவளாவாள். இப்படி இந்த பூவுலக மாந்தர்களுக்கு இறைவன் அளித்திட்ட இந்த அளித்த அதிகபட்ச அழகு அழகின் அளவுகோலே நூற்றி எட்டு லட்சணங்கள். சர்வ லட்சணமாக இருக்கியே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையோ, அதான் நூற்றி எட்டு லட்சணங்கள். இது பொருந்திய அழகு நமக்கு. ஆனால் பொருந்தாதது நிறைய இருக்குது. ரெண்டே ரெண்டு அழகுகள் உள்ளவள் ஒரு சிலர் இருக்கார்கள். இப்படி நூற்றி எட்டு லட்சணங்களும் பொருந்திய அழகு சீதா பிராட்டிக்கு. மனுஷ உடம்புக்கு இறைவன் அளி அளித்த அதிகபட்ச அழகு இது. இதுக்கு மேல் அழகு பொருந்தியவர்கள் மானுட உடம்பில் பிறந்த பிறப்பது முடியாது, பிறக்க இயலாது. இப்படி தெய்வங்களின் அழகின் அளவுகோல் ஆயிரத்தெட்டு விதமான அழகு லட்சணங்கள் பொருந்தி அழகாக இருக்கும். என்ன அழகு, கண்ணார கண்டேன், கண்ணார கண்டேன். அதான் ஆழ்வாராதிகள் அப்படிலாம் சொல்லியிருக்கார், நாயன்மார்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த தே தேவலோகத்தில் பலவிதமான சிந்தனைகளுக்கு தேவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் வந்தது, ஏற்பட்டது. தேவர்களுக்கு ஒரே சந்தேகம், என்ன, ஒரு கால் ராமர் சீதையின் திவ்ய ஸ்வரூபத்தில் மயங்கி விட்டானோ, வனவாசம் காலம் போய்கொண்டே இருக்கின்றதே, வனவாசத்தின் பெரும்பகுதியும் கழிஞ்சிடுத்தே, இந்த ராமரின் அவதார நோக்கமே ராவனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவது மட்டும் தானே. எண்ணற்ற முனிவர்கள் ரிஷிகள் இவர்களின் துன்பங்களை போக்குவதல்லவோ ராமபிரானின் அவதார நோக்கமாகும். ஆனால் ராமரோ அதற்கு உரித்தான எந்த செயலையும் செய்யாமல் நித்திய பூஜை செய்வதும் போவதுமாக ஒரு சாதாரண மனுஷனைப் போல் அல்லவா அந்த காலத்தை கழிக்கின்றான். இதனால் ராவணன் அழிவது எப்படி? ராமன் அழிவானா? ராவனிடத்திலே சிறைப்பட்டுள்ள நவகிரகங்களுக்கு விடுதலை கிடைக்குமா, கிடைக்காதா? மேலும் பலவிதமான லோகங்களிலே பலவிதமான இடங்களிலே ராவணின் ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் அசுரர்கள் பயங்கரமாக அல்லவா ஆட்சி செய்கின்றார்கள். அவரெல்லாம் அழிவது எப்பொழுது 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 கேட்டுட்டே இருக்கா, மனசில் கேட்டுட்டே இருக்காள் மகான்லாம். ராவணனிடம் இருந்து நமக்கும் விடுதலை கிட்டுமா, அல்லது ராவணனுக்கு பயந்து கொண்டே நாம் கடைசி வரையும் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து தான் ஆகணுமா? நம்முடைய இப்படிப்பட்ட துன்பத்திற்கு விமோசனம் கிட்டுமா அப்படின்னு தேவர்கள் மிகவும் மனம் நொந்தார்கள். ஆனால் தேவர்கள் அனைவருக்கும் ஒரு உண்மை தெரியவில்லை. இங்கு நன்றாக கூர்ந்து கவனிகள். சீதையை மையமாக ஒரு இலக்காக வைத்தே ராவணனின் அழிவு ஆரம்பமாக போகின்றது என்று சீதையின் சொரூபத்திலே ராமர் மயங்கி தான் வந்த நோக்கத்தை மறக்கவில்லை என்பதை தேவர்கள் புரியாமல் இருந்தார்கள். தேவர்களின் இத்தகைய மனக்குழப்பங்களை அருமையாக நீக்கவே இறைவன் ஒரு அற்புதமான திருவிளையாடலை புரிஞ்சான். இப்படிப்பட்ட அபூர்வமான நிகழ்வுகளை நாம் பார்ப்பது இருடிகள் ராமாய ராமாயணத்தில் தான் காண முடியுமே தவிர வேற எங்கும் சொல்ல முடியாது. ராமருக்கு வனவாசம் அப்படி ஒரு சந்தோஷமாக சௌக்கியமாக இனிமையாக போயிட்டே இருந்தது. சீதை லக்ஷ்மணன் ஆகிய இருவரும் ராமருடனே இருந்தாங்க. இந்த மூவரும் முனிவர்களை தரிசனம் செய்வது, ஆனால் பார்த்துக்கோ, அவர்களின் உபதேசங்களை கேட்கறது, அவர்களுக்கு பலவிதமான சேவைகள் பணிவிடைகள் செய்வது இப்படியே இருந்தது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே ஒரு முறை லட்சுமணன் ஆசிரமக்குடியிலிருந்து வெளியே சென்றிருந்தான். சீதாதேவியோ உணவு செய்வதன் காரணமாக பிரசாதம் பண்ணணுமே, அதனுடைய நிமித்தமாக குடிநீர் உள்ளே அந்த சின்ன குடிசை தானே வேலையிலே இருந்தாள். ராமர் ஆழ்ந்த யோஜனையிலே குடிலின் வெளியே ஆழ்ந்திருந்தார். அது என்ன யோஜனை? இந்த தருணத்தில் மிக மிக அழகான ஒரு பெண் ராமரின் முன்னால் வந்து நின்றாள். ராமரோ இப்பெண்ணை பார்த்துவிட்டு சட்டென்று முகத்தை திருப்பி கொண்டார். ஆனால் அந்த பெண் என்ன செஞ்சார்? அழகிய பெண், ஏன் என்னை பார்த்தா உங்கள் முகத்தை திருப்பி கொண்டீர்களோ? என் முகத்தை பார்த்து நான் அழகா இல்லையா? ஏன் அதுக்கு தான் திருப்பினீங்களோ இப்படின்னு கேட்கிறார். ஆனால் ராமரோ வாயையே திறக்கலை. மேலும் என்ன சொன்னது அந்த பொண்ணு? என்ன சொன்னா? அப்படியே அந்த அழகிய பெண், நான் சீதையை விட அழகா இல்லையா? நான் சீதை விட எப்படி அழகாக இருக்கேன் பத்தியெல்லாம்? ராமர் மௌனமாக இருந்தார். பதில் கொஞ்சம் கூட கொள்ள. இதை பார்த்ததும் அப்பெண் ஒரு அழகிய புன்னகையை அப்படியே நைஸாக அப்படி புன்னகையை அப்படியே வீசினாள். அப்படியே ஸ்மைல். உடனே அழகிய அப்பெண் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாக வடிவம் கொண்டாள். ராமர், சுவாமி, தாங்களே என்னை சோதிக்கலாமா? வந்தவர் யார்? ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. ராமா, நீ எத்தகைய அழகாலும் மயங்காதவன் அப்படின்னு எனக்கு தெரியும். சீதையின் அழகு மட்டுமல்ல, ஆயிரத்தெட்டு அழகு லட்சணங்கள் பொருந்தியவளும் உன் முன்னால் வந்தாலும் நீ அதுக்கு மயங்க மாட்டாய் ராமா. இந்த பூ உலகம் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை நாங்கள் சோதிக்க வந்தோம். அழகு ஆயிரத்தெட்டு அழகு, அருமையான அழகு, இந்த லட்சணங்களுடன் கூடிய பெண்ணாக நான் உன்னை இப்படி நான் சோதித்தேன். இது மாயை. ராமர் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை தரிசனம் கண்டு பெரும் ஆனந்தம், பேரானந்தம் கொண்டு இறைவனின் இப்படிப்பட்ட திருவிளையாடலை கண்டு தேவர்களும் மனம் தெளிந்தார்கள். தொடர்ந்து பார்ப்போம் ராமரின் அற்புதமான செயல், பாகம் பனிரெண்டு, இருடிகள் ராமாயணம். ஓம். இப்பொழுது இருடிகள் மகாபாரத தொடர் அதே பதினொன்றை பார்ப்போம். சூப்பராக இருக்கும். சகுனி எப்படி வச்சு செய்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். சகுனியினுடைய தந்திரம், துரியோதனன் தோற்க வேண்டும் என்பது இது.